இப்பொழுதும் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வர வேண்டும் வந்திருக்கின்ற வரலாற்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றுபட்டு ஓரணியாக திரள என்ற ஒரே அணியாக சேர வேண்டும் என்றல்ல, ஒரு பொது உடன்பாட்டை நாங்கள் உலகத்துக்கு புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுக்கும் அதே போல தாய் தமிழகத்தில் இருப்பவர்களும் நாங்களும் ஒரே கோரிக்கையை நாங்கள் வைப்போமாக இருந்தால் அது மிகவும் பலம் பொருந்தியதாக இருக்கும். அதை விடுத்து நாங்கள் சிதறண்டு இருந்தால் ஈழத்தமிழினத்துக்கு வாழ்வில்லை, விடிவில்லை. அந்த வகையிலே தான் அந்த நாளை நாங்கள் பெரிய அளவிலே இங்கே அனுஷ்டிக்க முடியாவிட்டாலும் கூட இன்றைக்கு எங்களுடைய கட்சி அலுவலகத்திலே இதை பற்றி ஒரு செய்தியாளர் மாநாட்டை நடத்தி இந்த கருத்துக்களை சொன்னது கூட எங்களுக்கு ஒரு ஓரளவு மன திருப்தியை தருகின்றது. அந்த வகையிலே தமிழர்களுடைய ஒற்றுமை தான் ஒரு நடைமுறை அரசாங்கத்தை கிளிநொச்சியிலே தலைநகராக கொண்டு தமிழீழ விடுதலை புலிகள் முப்படைகளின் உதவியோடு நடத்திய அந்த அரசாங்கம் சர்வதேச சதிகாரணமாக வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் கூட அது விட்டு சென்ற பாதை இப்பொழுது சர்வதேச அரங்கின் கதவுகளை தட்டி கொண்டிருக்கின்றன. அதன் ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் international court of justice ICJ போன்றவற்றில் ஒரு ஈடுசெய் நீதி கிடைத்து அது ஒரு பொது வாக்கெடுப்பாக மாறுகின்ற பொழுது நாங்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு சுதந்திரம் பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கின்றது என்ற கருத்தை கூறிக்கொண்டு இந்த நாளை நாங்கள் நினைவு கூற வேண்டும், போற்றி பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய பிற்கால சந்ததிக்கு இந்த ஒற்றுமையின் பலத்தை தெளிவாக எடுத்து காட்ட வேண்டும். அந்த ஒற்றுமை தான் காலகாலத்துக்கு பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணியாகவும் பின்னர் தமிழர் விடுதலை நாங்களும் இணைந்து அந்த போர் நிறுத்த காலத்திலே தமிழர் விடுதலை அவர்களுடைய தலைமையிலே ஒரு நாடாக அவர் ஒரு தேசமாக இலங்கையினுடைய பிரதமரோடு ஒரு சமாதான ஒப்பந்தத்தை செய்து கொண்டது.